ஐயா மோடி தமிழ்நாட்டுக்கு பிரச்சாரத்துக்கு வர்றப்ப ஐயாவோட பிரச்சார மேடையில பல அதிசயங்கள் நடக்குமா? இதை சொன்னது யார் தெரியுமா? நம்ம குண்டுக்கல் திண்டுக்கல் சீனிவாசன். அப்படி என்னென்ன அதிசயம் அந்த பிரச்சார மேடையில நடக்கும்? ஐயா எடப்பாடி பழனிசாமிய பாஜகவோட மாநில தலைவரை அறிவிக்க போறாங்களா? இல்ல ஐயா ஓபிஎஸ் தேசிய ஜனநாயக கூட்டணியோட முதல்வர் வேட்பாளராக அறிவிக்க போறாங்களா? இல்ல சின்னம்மா சசிகலாவை அதிமுக பொதுச் செயலாளராக ஆக்க போறாங்களா? என்ன அதிசயம் அதுக்குள்ள நடக்கும்? ஐயா மோடி எதுவும் ஒத்துக்க போறாரோ? எங்களால ஸ்டாலினை எதுவுமே பண்ண முடியல, நாங்களும் இந்தியா பூரா எல்லா இடத்துலயும் எங்க வேலையை செஞ்சோம், கட்சியை உடைச்சோம், கூட்டணியை உடைச்சோம், ஆனா எங்களால இங்க தமிழ்நாட்டுல எதையுமே கலட்ட முடியல, இங்க ரொம்ப டஃப்பா இருக்கு அப்படின்னு ஏதாச்சும் உண்மையை ஒத்துக்க போறாரு? இல்ல தமிழ்நாட்டுக்கும் தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் எங்களால என்னென்ன ஒன்றியத்துல உட்கார்ந்துகிட்டு என்னென்ன இடைஞ்சலை கொடுக்க முடியுமோ எல்லா இடைஞ்சலையும் எல்லா டிசைன்லையும் நாங்க கொடுத்து பார்த்துட்டோம், ஆனா எதுக்குமே இவங்க மசிய மாட்டேன்றாங்க. இல்ல அப்படி ஏதாச்சும் ஓப்பனா ஏதாச்சும் ஒத்து அந்த மாதிரி அதிசயங்கள் ஏதாச்சும் நடக்கும்? என்ன அதிசயம் நடக்க போகுது? என்ன அதிசயம் நடக்க போகுதுன்னு நான் சொல்லிட்டா பாப்போமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. இந்த பாகுபலி படத்துல பல்லாள தேவர் இருக்காப்புல, அவரை வந்து அரசனா அறிவிச்சிருவாங்க. அறிவிச்சதுக்கு அப்புறமும் அங்கே அந்த மணிமகுடம் இதையெல்லாம் வந்து அந்த விழாவெல்லாம் பயங்கரமா எடுத்ததுக்கு அப்புறமும் கூட, பட்டாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் அவன் உள்ளுக்குள்ள உட்கார்ந்து நொந்து சாவன். நீ நான் நினைச்சதெல்லாம் என் கையில கிடைச்சிருச்சு, ஆனா இருந்தாலும் என்னால உன்னை முழுசா அனுபவிக்க முடியலையே. இது அவரோட வேதனை, பல்வாள் தேவனோட வேதனை ஐயா பழனிசாமிக்கு இருக்கு. அவருக்கும் உள்ளுக்குள்ள நெருப்பா கடந்து எரியுது. யான் தான் அதிமுகவோட பொதுச் செயலாளர், நான் தான் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியோட முதல்வர் வேட்பாளர், ஆனா இருந்தாலும் என்னாலேயே என்னை நம்ப முடியலையே, நானே இனி யார் இந்த கட்சிக்கு தலைவர் டிசிஷன் எடுக்கிறது? இப்போ இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருக்கு இல்லையா, தேமுதிக. தேமுதிக எப்படி வந்து நம்ம கிட்டதான் வந்து அடையும் அப்படின்னு அவங்க எல்லாம் கணக்கு போட்டு வச்சிருந்தாங்க. ஆனா தேமுதிக மொத்தமா எல்லாரும் சேர்த்து ஒரே உரையா உரைச்சு விட்டு அந்த பக்கம் போயிட்டார்.
அந்த பக்கம் போனதுக்கு அவங்க 1000 காரணம் சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனா ஒரு விதத்துல ஐயா பழனிசாமிக்கு ஒரு தலைவலி குறைஞ்சது. ஏன்னா எப்படியும் வந்து ஜெயிக்க போறோன்ற நம்பிக்கை அங்க இருக்கிற எவனுக்குமே கிடையாது. ஆனா குறைஞ்சது வழி இல்லாம சாவலாம் இல்லையா, அதுக்கான வேலை தான். ஏன்னா அங்க இருந்தாங்கன்னா இவங்க கொடையிற கொடாயில அந்த ஆளு உண்மையில ஐயாவுக்கு குடலெல்லாம் இறங்கிடும். அந்த அளவுக்கு கொடாய் வாங்கன்னு வைங்க, எந்திரிக்க முடியாதபடி ஆக்கி விட்டுருவாங்க. ஏன்னா அந்த எம்பி சீட்டு, அந்த ராஜ்யசபா எம்பி இருக்குல்ல, அந்த ராஜ்யசபா எம்பில ஒருத்தர் இந்த ஓட்டுக்கு காசு வாங்கி சத்தியம் வாங்கிக்குவாங்கல்ல, அந்த மாதிரி உள்ளுக்குள்ள நுழைஞ்சிட்டாப்புல பாமக ஐயா அன்புமணி ராமதாஸ், எனக்கு நீ கொடுக்கறதா சத்தியம் பண்ணி சொன்னீங்கன்னா நான் உன் கூட கூட்டணிக்கு வரேன், அப்படித்தான் அந்த டீல் முடிஞ்சது. அதனால 2ல 1 அங்கே ஆல்ரெடி போயிடுச்சு. கையில இருக்கிறதே ஒண்ணுதான். அந்த ஒண்ணுக்கு ஏற்கனவே டிடிவி அண்ணே நான் போட்டி போடலன்ட்டாப்புல. போட்டி போடல, நான் தேர்தலில் போட்டி போடல. ஏன் போட்டி போடலன்னு சொன்னாப்புல யாருக்காச்சும் தெரிஞ்சு அவருக்கு அரசியல் ஆசை இல்லையா, இல்ல பதவி மேல ஆசை இல்லையா, இல்ல அவருக்கு நான் வந்து உங்களோட அந்த சின்னம்மா சொல்லுவாங்கல்ல, நான் வந்து உங்களோட நலம் விரும்பியாவே இருந்துட்டு போயிரு, அந்த மாதிரி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அவங்களுக்கு அவ்வளவு வந்து அது மேல ஈர்ப்பா. ஏன் வரல? அவர் ஆல்ரெடி பிட்ட போட்டு வச்சுட்டாப்புல, எனக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு. இப்ப இந்த பக்கம் டி கே வாசன் ஐயா இருக்காருல்ல, அவர் விட்டு கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க? இல்ல யோசிச்சு பாருங்களேன். ஏன்டா எனக்குன்னு இருக்கிறது அது ஒண்ணுதான். என் கட்சியில இது வரைக்கும் நான் எங்கேயாச்சும் ஒரு எம்எல்ஏ இது வரைக்கும் பார்த்துருக்கேன்னா, அப்ப என் சார்பில் யாராச்சும் ஒருத்தர் இருக்கணுமா வேண்டாமா? அதனால என்கிட்ட என்னிடம் வராதீர்கள் நண்பர்களே, குத்தி விடுவேன் அப்படின்ற மாதிரியே அவர் ஒரு பக்கம் முறைச்சுக்கிட்டு இருப்பாப்புல. இந்த பக்கம் தம்பி தோறான்னு யோசிச்சு பாருங்க, எனக்கு ஆசை இருக்காதா? எனக்கு ஆசை இருக்காதா சொல்லுங்க, நான் எப்படி இதெல்லாம் வந்து விட்டு கொடுக்க முடியும்? அதுக்கப்புறம் செம்மல் அண்ணன் ஒரு வாய்ப்பு, ஏன்னா கடைசி வரைக்கும் கண்ணுல காட்டவே மாட்டீங்களடா, எத்தனை நாளைக்கு தாண்டா என்னை இப்படியே சப்ஸ்டியூட்டாவே வச்சிருப்பீங்க. நானும் வெளியில இருந்து கை தட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதானா? நான் கை தட்டெல்லாம் வாங்க வேண்டாமா? நானும் போயிட்டு உள்ள எட்டி பார்க்க வேண்டாமா? என்னென்ன இருக்குன்னு சொல்லி எனக்கு காட்ட மாட்டீங்களா? கூட்டிட்டு போக மாட்டீங்களா? அவர் ஒரு பக்கம். இதெல்லாம் வந்து எப்படி வந்து சமாளிக்கிறது அப்படின்னு தெரியாம ஐயா பழனிசாமி தன்னோட மூளையை போட்டு புழிஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. ஆனா அதுக்குத்தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நீங்க மூளையை புளியறது பாக்குறப்ப எங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீங்க ரொம்ப யோசிக்காதீங்க, யாருக்கு கொடுக்கணும்ன்றது நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலேந்து வந்திருக்குதா. யோசிச்சு வருஷம் மேலேந்து வந்திருக்குது கிழிச்சு. இதுதான் ஐயாவுக்கு ரொம்ப உள்ளுக்குள்ள உண்மையில உடஞ்சிட்டாப்புல.
யாரு கட்சி, யாரு டிசிஷன் எடுக்கணும்? ஏன் உள்கட்சி பிரச்சனை தலையிட மாட்டேன், நாங்க அந்த கட்சிக்கு போக மாட்டோம், நாங்க வெறும் கூட்டணி கட்சி தான். வெளியில அவ்வளவு தூரம் பேசிட்டு நட்ட நடு ஹால்ல உட்கார்ந்து என்னைய உட்கார வச்சு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கியப்பா. நான் யாருக்கு கொடுக்கணுன்றதை நான் தானே முடிவு பண்ண, நீ எப்படி முடிவு பண்ணுவ? இது என் கட்சியா இல்ல உன் கட்சியா? அவருக்கு உள்ளுக்குள்ள அவ்வளவு நினைப்பு. இதுல இப்ப அந்த ஒரு பக்கம் இருந்தாலும் ஓபிஎஸ் ஐயா அடுத்து என்ன அப்படின்றதுதான் எல்லாரோட அத பேலன்ஸ் இருக்கிறது. அது ஒண்ணுதான்ப்பா. அவர் ஒருத்தர் அவரும் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல செட்டில் ஆயிட்டாரு அப்படின்னா இந்த தேர்தல் அந்த இது இருக்கு இல்லையா, டக் ஆஃப் வார், அதாவது எலெக்ஷனுக்கு அப்ப போட்டி போடுறது வேற, இந்த ப்ரீ ஃபைனலிஸ்ட் இல்ல, அதுக்கான வேலைகள் தான் இது. இப்ப அந்த வேலைய ஐயா ஓ பன்னீர்செல்வம் சூசகமா சொல்லியிருக்கார். அது எப்படி சொல்லியிருக்காரு தெரியுமா? அவரோட ஆதரவு எம்எல்ஏ ஒருத்தர் இருக்காருல்ல, உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பன் நினைக்கிறேன். அவரு ஐயா வரப்போற தேர்தல்ல ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் பெரும் ஆதரவோடு பெரும் வெற்றிய பெற்று திமுக மறுபடியும் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, ஐயா ஓ பன்னீர்செல்வத்தின் ஆசீர்வாதத்தோடு நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சட்டமன்றத்துக்குள்ள உட்கார்ந்து சொல்லியிருக்க. புரிஞ்சாச்சு? இப்பதானே போயிட்டு பார்த்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் பேச வேண்டும். உண்மையிலே இதுல இது மட்டும் நடந்துருந்துச்சு அப்படின்னா இப்ப வந்துருவாங்க, அம்மாவுடைய ஆன்மா மன்னிக்காது. ஏன்னா தேமுதிக உள்ள போறப்ப அங்க சொன்னாங்க, தேமுதிக அதாவது பிரேமலதா விஜயகாந்த கேப்டனோட ஆவி மன்னிக்கவே மன்னிக்க. இப்ப சொல்லுவாங்க அம்மாவோட ஆன்மா அந்த ஆள உள்ளுக்குள்ள போட்டு அந்த அடி அடிச்சீங்களே ஐயா ஓபிஎஸ், கொஞ்ச நாள் அதுக்கெல்லாம் உங்களை அம்மாவோட ஆன்மா மன்னிச்சிருமா? காரு, அதாவது அவர் என்ன, அவர் காரு நிப்பாட்ட கூட அந்த இடத்துல கூட அவர் நிக்க கூடாது. பாட்டுல தூக்கி அடிச்சீங்களப்பா போற போக்குல. அதெல்லாம் வந்து அம்மா ஆன்மா வந்து கைத்தட்டி ரசிச்சு உங்களுக்கு பரிசு கொடுக்குமா? எனக்கு தெரியலப்பா, நீங்க தான் பதில் சொல்லணும். நீங்க சொல்லிட்டா அதுக்கப்புறம் ஒண்ணும் இல்ல. இந்த ஓபிஎஸ் வார்த்தையை கேட்டாலே அவருக்கு பிடிக்க மாட்டேங்குது. இங்க சொன்னாங்கல்ல நிதியமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு, நீங்க ஓபிஎஸ்ன்றத ஓ பன்னீர்செல்வம் நினைச்சிட்டு இருக்கீங்க, அது ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் சார். இந்த ஓபிஎஸ் உங்க அகராதியெல்லாம் வந்து வரவே வாழ்க்கையில வரவே கூடாது குறுக்க என்னைக்குமே. எப்படி வந்து இடத்த பிடிச்சி உட்கார்ந்து இருக்கிறாருன்றது இதெல்லாம் பார்த்து மன்னிச்ச அம்மா இதை மன்னிக்க மாட்டாங்களா? பரவாயில்ல ராசா, எங்க இருந்தாலும் நீ நல்லா இரு, ஓ மரியாதைக்கு குறைவில்லாம இருந்துட்டே போதும். அட்லீஸ்ட் அந்த இடத்துக்கு போனீங்கன்னா உன்னைய கொஞ்ச நாளும் மதிப்பாங்க. இங்க இருந்தேன்னு வச்சுக்க, ஏன் உன்னைய கால் மிதி மாதிரி மிதிப்பாங்க, சொல்ல முடியாது. அமுச்சு வைப்பா. தர்மதுரை படம் பார்த்திருக்கீங்களா? அதுல அந்த விஜய் சேதுபதி எங்கேயாச்சும் போய் நீ பொழைச்சுக்கலாம், இவங்க கூட எல்லாம் இருந்து ஏன்டா நீ இவ்வளவு கஷ்டப்படுற, இவங்க கூட எல்லாம் இருந்தா உன்னால நிம்மதியா வாழ முடியாது, கடைசி காலத்தையாவது நல்லா கழிச்சுக்க சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி கூட அனுப்பிச்சிடலாம். அப்புறம் இவர் நம்ம திண்டுக்கல் சீனிவாசன் இன்னொன்னு சொன்னாரு, எப்படி ஸ்டாலின் தொடரட்டும் தமிழ்நாடு வளரட்டுமா, நாங்க பண்ணுவோம் யா, எடப்பாடி வெல்லட்டும் தமிழ்நாடு தலை நிமிரட்டும், நாங்க போவோம். எனக்கு புரியல, நீங்க என்ன பதிலுக்கு பதில் இந்த கோஷம் போடுவாங்கல்ல அந்த மாதிரி போட்டின்னு ஏதாவது நினைச்சிட்டீங்களா? ஓட்டு வாங்குற போட்டி சார். உங்களை முதல்ல மக்கள் நம்பணும், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓட்டு போடணும், அதுக்கப்புறம் தான் நீங்க ஆட்சியை புரியணும். நமக்கு இந்த மூணு நடக்க போறது கிடையாது. இதை நான் சொல்லல, அங்க இருக்க அவரே ஐயா எடப்பாடியாரு ஒவ்வொரு முறையும் எவ்வளவு தெம்பா வெளியில இருந்து விவேக் வர்ற மாதிரிதான் அழுவாதடா நீ டான், இப்படிலாம் நீ வந்து மனசை தளர விட்டுறக்கூடாது, நீனே தளர்ந்துட்டீங்கன்னா அப்புறம் யாருதான் உன்னைய தேத்துறது அப்படின்னு நினைச்சுக்கிட்டே ஒவ்வொரு நாளும் ஐயா வெளியில வர்றார். அவரோட சாதனைகள் சிந்தனைகள் நாங்க எவ்வளவு தூரம் எடுத்து சொல்லியிருக்கோம் தெரியுமா? இவங்கெல்லாம் இந்த பாருங்க மக்களை ஏமாத்திருக்காங்க, இந்த ஸ்கீம் எல்லாம் அவங்க கொண்டு வரல, இதெல்லாம் நீங்க முடக்குன ஸ்கீம், நீங்க அப்படியே தூக்கி முடிச்ச ஸ்கீம், குப்பை தொட்டியில போட்டிக்கல அந்த ஸ்கீம் எல்லாம். அதைத்தான் மறுபடியும் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு கொண்டு வர முடியுமோ அதுக்கான வேலையை பார்த்து அந்த அதிசயம் ஃபைனலி அந்த ஐயா மோடி ஐயா வந்து அதிசயம் என்ன தமிழ்ல இமிழ்ல ஏதாச்சும் முழுசா பேச போறாரா தானாவே, இல்ல பிராம்ப்டர் இந்த இதெல்லாம் எதுவும் இல்லாம பேச என்ன அந்த இடத்துல அதிசயத்தை அவர் பண்ணிட போறாரு? எனக்கு இப்பதான் புரிஞ்சு போச்சு, இனிமே தமிழ்நாடு பக்கம் நான் வரமாட்டேன். அதானே? இல்லப்பா அப்படிலாம் சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. எத்தனை தடவை, ஏற்கனவே 8 தடவை வந்தாரு, இப்ப 3 தடவை, இதுக்கு முன்னாடி ஒரு தடவை. பரவாயில்ல, ஐயாவுடைய முயற்சிகள் வெற்றி பெறறதுக்கு வாழ்த்துக்கள். அந்த மேஜிக் ஷோ என்ன பண்ண போறாங்க அப்படின்றது நானும் கரெக்டு, ஏதாச்சும் கொடைக்குள்ள இருந்து புறாவை வர வைப்பாருன்னு நினைக்கிறேன். அதிசயம் அதான் நடக்க போகுது. என்ன புறாவை வர வைக்க போறாரு அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி.